ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன்னைச் சேர்ந்த ரோட்டரி சங்கம் கோவை கிழக்கு, ரோட்டரி சங்கம் கோவை நியூ டவுன், ரோட்டரி சங்கம் கோவை கிழக்கு ஆண் சங்கம் ஆகியனவும் கோவை மாவட்ட விளையாட்டு நலசங்கமும் இணைந்து குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு சின்னவேடம்பட்டியில் உள்ள கௌமார மடாலயம் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் இருபத்தி நான்கு பள்ளிகளைச் சேர்ந்த பதினான்கு வயதுக்கு உட்பட்ட மாணவ மாணவியர் பிரிவுகளில் தலா பத்து அணிகளின் கிராம பள்ளி மாணவர்கள் மாணவிகளுக்கான கோ-கோ விளையாட்டுப் போட்டிகளை காலை முதல் மாலை வரை நடத்தினர். இருபத்தி நான்கு பள்ளிகளைச் சேர்ந்த பதினான்கு வயதுக்கு உட்பட்ட மாணவ மாணவியர் பிரிவுகளில் தலா பத்து அணிகளின் கிராம பள்ளி மாணவர்கள் மாணவிகளுக்கான கோ-கோ விளையாட்டுப் போட்டிகளை காலை முதல் மாலை வரை நடத்தினர். பல்வேறு போட்டிகளை அடுத்து ஆண்களுக்கான முதல் அரையிறுதியில் டி கே எஸ் பள்ளி அணி பதினைந்துக்கு ஏழு என்ற புள்ளி கணக்கில் சி ஆர் ஆர் பள்ளி அணியை வென்றது. இரண்டாம் அரையிறுதியில் சூலூர் எம்டிஎன் ஃபியூச்சர் பள்ளி அணி பனிரெண்டுக்கு நான்கு என்ற புள்ளி கணக்கில் டிஎன்ஜிஆர் அணியை வீழ்த்தியது. இறுதிப் போட்டியில் எம்டிஎன் ஃபியூச்சர் பள்ளி பதினைந்துக்கு ஏழு என்ற புள்ளி கணக்கில் டி கே எஸ் பள்ளி அணியை வீழ்த்தி சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றது. மாணவருக்கான இறுதிப் போட்டியில் சுகுணாபி பள்ளி பதினேழுக்கு பதினான்கு என்ற புள்ளி கணக்கில் ஆதித்யா பள்ளி அணியை வீழ்த்தி சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றது. தொடர்ந்து மாலை கௌமாரா மடாலய பள்ளி அரங்கில் நடந்த பரிசளிப்பு விழாவில் வெற்றி பெற்ற எட்டு பள்ளி கோ-கோ விளையாட்டுக் குழுக்களுக்கு மெடல்கள், கோப்பைகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்து சிறப்பித்தனர். விழாவிற்கு கௌமார மடாலய தலைவர் சிரவை ஆதீனம் சுவாமிஜி குமரகுருபர சுவாமிகள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பரிசுகளை வழங்கி சாம்பியன்ஷிப் பெற்ற மாணவ மாணவியர்களை வாழ்த்தி கௌரவித்தார். இந்த போட்டிகள் நடத்துதல் மற்றும் பரிசுகளை வழங்குதல் அனைத்திற்கும் பொருளாதரவு மேலே கண்ட சங்கங்கள் செய்திருந்தனர். பரிசளிப்பு விழாவில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் ராஜ் சித்தார்த், கார்த்திக் நரேன், துரைமுருகன், திருநாவுக்கரசு, ஆனந்த்குமார், செந்தில்குமார், முன்னாள் தலைவர்கள் ரமேஷ்குமார், ஸ்ரீனிவாசன், பாலசுந்தரம், ஆண் சங்க நிர்வாகிகள் சௌமியா, ரம்யா, மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட துணை ஆளுநர் ராமசாமி, மாவட்ட ஆளுநர் பிரதிநிதிகள் பாவிக் மொமையா, முனைவர் தீபண்ணா, கௌமார மடம் மேலாளர் ராமானந்தம், பள்ளி மேலாளர் சுஜாதா கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். கோவை மாவட்ட விளையாட்டு சங்க செயலர் சண்முகசுந்தரம் போட்டிகளை நடத்தி ஒருங்கிணைப்பு செய்திருந்தார்.
Coimbatore East, Rotary Club of Coimbatore New Town and Ans Club of Coim Rotary Club of Coimbatore East, மூணு கிளப்பு ஜாயின் பண்ணி இந்த கோ-கோ டோர்னமெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணோம். இந்த கோ-கோ டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ண Mister Shanmuga Sundaram and Mister Rotarian Rameshkumar, Rotarian Srinivasan அவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா ஒரு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கூல்ஸ்லேருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதில் ஃபஸ்ட்டு ஃபோர் பிளேசஸ்க்கு both boys and girls four பிளேசஸ்க்கு வந்து ப்ரைஸும் மெடலும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தோம். இதை இதை ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்த நம்ம கௌமார மடாலயம் ஸ்கூலுக்கு நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். ரொம்ப சிறப்பாக நடந்தது. எல்லாருமே இந்த கிரிக்கெட்டு, ஃபுட்பால் அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி கொக்கோங்கிற ஒரு கேமை வந்து நிறைய பேர் மறந்துட்டாங்க. அந்த கேமை வந்து திருப்பி ரீவேம்ப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி அந்த ஒரு டோர் டோர்னமெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணது தான் ஃபஸ்ட் டைம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் என்னோட விஷஸை சொல்லிக்கிறேன். Thank you.